ஓம் அகத்தீசாய நம. ஓம் அகத்தீசாய நம. ஓம் அகத்தீசாய நம. திகழ்ந்து உங்கள் அருள் ஜோதி செலுத்தி விடல் வேண்டும். மூலாதாரத்தில் இருக்கிற கனலை, அந்த கனலை புருவத்தை கொண்டு வர வேண்டும். அது கூர்பார்வை செலுத்தினால்தான் முடியும். கூர்பார்வை செலுத்தாவிட்டால் முடியாதுங்க. இல்லை பிறப்பு இல்லை பிறவி இருக்கண்ணை நாசின் மேல் மல்லக்கு குத்தி மனம் புருவத்தடை செல்லொக்க நாட்டை சிவனும் வெளிப்படும் நல்லவர் நின்று நடுக்க மாட்டார்னு சொல்வார் திருமந்திரத்தில். அந்த புருவத்தில் கவனம் செலுத்தி புருவத்தை செலுத்த செலுத்த அந்த நரம்பு மயிலை போன்ற நரம்பு வழியாக அனல் ஏறும். அனல் ஏற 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 கசடுகள் நீங்குன்னு சொல்லுவான். அந்த பார்வை செலுத்தாவிட்டால் நிச்சயமாக அவன் இந்த இடத்து இந்த துறைக்கு வர முடியாது. அதான் ரகசியம். அதை அடுத்து அருள் செலுத்த வேண்டும். மூலாதாரத்தில் இருக்கிற கனலை புருவத்தை கொண்டு வர செப்போத மேல்நிலை மேல் சுத்த சிவ மார்க்கம் திகழ்ந்தோங்க அருள் ஜோதி செலுத்தி இடல் வேண்டும். மூலாதாரத்தில் இருக்கிற அண கனலை உச்சிக்கு கொண்டு வர வேண்டும் அர்த்தம். இது ரகசியம். இது யோகிகளுடைய யோகிகளுக்கு தெரியும். தப்பேது நான் செய்யணும் நீ பொறுத்தல் வேண்டும். தப்பேது நான் செய்யணும், செய்ய மாட்டேன். ஏனென்றால் உன் திருவருள் கடாட்சம் பெற்றவன் நான். பிராணருள் உண்டினில் உண்டு நற்செல்வம், பிராணருள் உண்டினில் உண்டு நல் ஞானம், பிரானருளில் பெரும் தன்மை உண்டுனார். சிவனருளால் சிலர் தேவரும் ஆவார், தேவனருளால் சில வே தெய்வத்தோடு ஒப்பர், சிவனருளால் வினை சேரைகளாமினார். உன் ஆசி பெற்றவன் நான். வினை சேர்ந்ததனையே தீய தப்பு செய்வான். காமவெறி இருந்தாதானே பெண்ணாட்டம் இருக்கும், பொருள் பற்று இருந்தாதானே பொய் சொல்லுவான், ஜாதி இருந்த ஜாதி வெறி இருந்தானே துவேஷம் இருக்கும், வஞ்சனை இருந்தானே வஞ்சனை இருந்தானே தீமை உண்டாகும். தப்பு எது நான் செய்யணும், செய்ய மாட்டேன். அப்படி செய்யணும், செய்தா போதிலும் நீ பொறுத்தல் வேண்டும்னார். நீ பொறுத்து கொள்ள வேண்டும். ஏன்னா தெரியும், தலைவனுக்கு தெரியும், தப்பு செய்கிறவன் ஏன் இந்த இடத்துக்கு வர்றான். தப்பு எது நான் செய்ய நீ பொறுத்தல் வேண்டும். அவர் ஆசான் கேட்கிறார், தலைவன் என்னை பிரியாத நிலைமையை வேண்டுவனே. நான் அப்படியே தவறு செஞ்சால் நீ பொறுத்து கொள்ள வேண்டும். செய்ய மாட்டேன். முன் செய்த ஊழ்வினை காரணமாக, முன் செய்த வினையின் காரணமாக எனக்கு அறியாமை இருக்கலாம். அந்த அறியாமையின் காரணமாக தவறு செய்தாலும் நீ பொறுத்து கொள்ள வேண்டும் சொல்லுவார். தலைவன் என்னை பிரியாத நிலைமை வேண்டுவனே, நான் உன் உன்னை பிரியாது இருக்கிற நிலைமை வேண்டும்.